கமலால ரஜினிக்கு வந்த சங்கடம். ஃபர்ஸ்ட் படத்திலேயே இப்படியா? தலைவர் ரொம்ப பாவம். ரஜினிகாந்த் அப்படின்னு சொன்னாலே எல்லா தலைமுறையினருக்கும் ரொம்ப பிடிக்கும். 75 வயசாகிற அவரு சமீபத்துல தான் தன்னோட பிறந்த நாள கொண்டாடினாரு. இப்போ படு பிஸியா நடிச்சிட்டு வரக்கூடிய அவரு அடுத்ததா கமலோட தயாரிப்புல ஒரு படத்துல நடிக்க போறாரு. இப்போ நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல ஜெயிலர் 2 படத்துல நடிச்சிட்டு வராரு. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு ரஜினியோட படத்துல இடம்பெற்ற பாடல் வரி எப்பவுமே உண்மைதான். ரஜினிக்குன்னு பெரிய அறிமுகமே தேவையில்ல. அவருதான் கோலிவுட்டோட அடையாளங்கள்ல ஒருத்தரா இருக்காரு. அவரை சாமானியர்கள் மட்டும் இல்லாம ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னட திரைத்துறையை சேர்ந்த நடிகர்களும் அவ்வளவு ரசிச்சுட்டு வராங்க. இப்படி ஒரு நிலைமை வேற எந்த நடிகருக்கும் இந்தியாவுல கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ரஜினியோட இந்த வெற்றிக்கு அவரோட திறமையும் ஸ்டைலும் தான் காரணம் அப்படின்னு பலரும் சொல்வாங்க. அதுவும் உண்மைதான். ஆனா அது மட்டுமே காரணம் கிடையாது. 75 வயசான அவரு இப்பவும் இளம் ஹீரோக்களுக்கு போட்டியா திகழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரு எல்லாராலையும் ரசிக்கப்படுறதுக்கு காரணமே நடிக்கக்கூடிய ஒவ்வொரு படத்தையும் தன்னோட ஃபர்ஸ்ட் படம் மாதிரி நினைக்கிறது தான். அதே மாதிரி தன்னோட பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கறத ஒரு கலைஞர் எப்பவுமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்பதான் அடுத்தவங்கள எடை போடுறதுக்கு முன்னாடி தன்னைத்தானே எடை போட்டு சுதாரிப்பா இருக்க முடியும். ரஜினி அந்த வகையை சேர்ந்தவரு. கமல்ஹாசன் தேர்ந்தெடுத்த பாதைய அவரு தேர்ந்தெடுக்கல. அதுக்காக பலரும் அவரை கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் பேசுனாங்க. ஆனா அதையெல்லாம் கேட்டு குழம்பி போகாம தன்னோட பலத்தை மேற்கொண்டு வளர்க்கக்கூடிய செயல்ல இறங்கினாரு. அதன் காரணமா தான் இத்தனை வருஷங்களா யாராலையும் அவர் உட்கார்ந்திருக்கிற சூப்பர் ஸ்டார் நாற்காலிய அசைச்சு கூட பார்க்க முடியல. ஜெயிலர் 2 படத்துல நடிச்சிட்டு வரக்கூடிய அவரு அடுத்ததா கமல்ஹாசன் தயாரிப்புல ஒரு படத்துல நடிக்க போறாரு. சூழல் இப்படி இருக்க டிசம்பர் 12ஆம் தேதி தான் அவருக்கு 75வது பிறந்த நாள். அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்தோட அவரு திரைத்துறையில 50வது வருஷத்தையும் நிறைவு செய்யறாரு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில அவர் வாழ்வுல நடந்த சம்பவம் பத்தி தெரிய வந்திருக்கு. அதாவது அவரு அறிமுகமான முதல் படம் அபூர்வ ராகங்கள். அதுல அவர் கூட கமல்ஹாசனும் முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. அந்த படத்துல வீட்டு கேட்டை திறந்து உள்ள வரதான் அவருக்கு எடுத்த ஃபர்ஸ்ட் ஷாட். அத சிங்கிள் டேக்ல பண்ணிட்டாரு. அடுத்ததா அவரை கமல்ஹாசன் ஓடி வந்து அணைச்சு பேசக்கூடிய காட்சி. அந்த காட்சி எடுக்கிறப்போ எதிரில கமல் இருந்ததால கமல் எவ்வளவு பெரிய ஸ்டார், அவருக்கு முன்னாடி நாமும் நடிக்கிறோமே அப்படின்னு பதற்றப்பட்டுட்டாராம் சூப்பர் ஸ்டார். இதனால நடிப்புலையும் சொதப்ப அந்த சீன் மட்டும் 7ல இருந்து 8 டேக்குகள் வரை போச்சாம். அதுக்கு பின்னாடி எப்படியோ சமாளிச்சு நடிச்சாராம். கமலை பார்த்து அப்போ பதற்றப்பட்ட ரஜினி தான் பின் நாட்கள்ல கமலையே ஓவர்டேக் பண்ணிட்டாரு. அதுதான் நம்ம தலைவர் செஞ்ச தரமான சம்பவம்.